அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல் மின்ஹும் மன் கல்லமல்லாஹு வரஃபஅ பஅலஹும் தரஜாத் وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. சதக்கல்லாஹுல் அலீம். இதோட தமிழ் மீனிங், நம்மால் அனுப்பப்பட்ட அத்தூதர்கள் அனைவரும் ஒரே பதவி உடையவர்கள் அல்லர். அவர்களில் சிலரை சிலரைவிட நாம் மேன்மையாக்கி இருக்கிறோம். அவர்களில் சிலருடன் அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கிறான். அவர்களில் சிலரை சிலரைவிட பதவியில் உயர்த்தியும் இருக்கிறான். தவிர மரியமுடைய மகன் ஈசாவுக்கு நாம் தெளிவான அத்தாட்சிகளைக் கொடுத்து ஜிப்ரீல் என்னும் பரிசுத்த ஆத்மாவைக் கொண்டு அவருக்கு உதவி செய்தோம். ஒருவருக்கொருவர் சண்டையிடக் கூடாதென்று அல்லாஹ் நாடியிருந்தால் அவன் அனுப்பிய தூதர்களான அவர்களுக்குப் பின் வந்தவர்கள் தங்களிடம் தெளிவான அத்தாட்சிகள் வந்த பின்னரும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களோ தங்களுக்குள் வேறுபாடு கொண்டு பிரிந்து விட்டனர். அவர்களில் நம்மை நம் வசனங்களையும் நம்பிக்கை கொண்டவர்களும் உண்டு. அவர்களில் அதை நிராகரிப்பவர்களும் உண்டு. ஆகவே அல்லாஹ் நாடியிருந்தால் இவ்வாறு அவர்கள் சண்டையிட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தான் நாடியவற்றையே செய்வான்.
நம்பிக்கையாளர்களே! பேரன்பும் நட்பும் பரிந்துரையும் இல்லாது நியாயத் தீர்ப்பின் நாள் வருவதற்கு முன்னர் நாம் உங்களுக்கு வழங்கியிருப்பதிலிருந்து நன்மையான வழியில் நீங்கள் செலவு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ். இதை நிராகரிப்பவர்கள் தான் தங்களுக்குத் தாமே தீங்கிழைத்துக் கொள்ளும் அநியாயக்காரர்கள். அல்லாஹ் எவ்வித மகத்துவமுடையவனென்றால், அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லவே இல்லை. அவன் மரணமில்லாத உயிருள்ளவன், என்றும் நிலையானவன். அவனை சிறு உறக்கமும் பீடிக்காது, பெரும் நித்திரையும் பீடிக்காது. வானங்கள் பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுடையதே. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் எவருக்காகிலும் யார்தான் பரிந்து பேசக்கூடும்? அவர்களுக்கு முன் இருப்பவற்றையும் அவர்களுக்குப் பின் இருப்பவற்றையும் அவன் நன்கறிவான். அவனுடைய விருப்பமின்றி அவனுக்குத் தெரிந்தவற்றிலிருந்து எதையும் மற்றோர் தங்கள் அறிவால் அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய குர்ஸி வானங்கள் பூமியை விட விசாலமாய் இருக்கிறது. அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்குச் சிரமம் இல்லை. மேலும் அவன்தான் மிக உயர்ந்தவன், மிக மகத்தானவன். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாம் மார்க்கத்தில் நிர்பந்தமே இல்லை. ஏனென்றால் வழிகேட்டிலிருந்து விலகி நேர்வழி அடைவது எப்படியென தெளிவாகி விட்டது. ஆகவே எவர் ஷைத்தானை நிராகரித்துவிட்டு அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர் நிச்சயமாக அறுபடாத பலமான ஒரு கயிற்றைப் பிடித்துக் கொண்டார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அனைத்தையும் நன்கு செவியுறுபவன், மிக அறிந்தவன் ஆவான். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.